மாங்காய் கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது நான் இன்றைக்கி நம்ம 300 கிராம் அளவு இந்த மாங்காய் இருக்குங்க. இப்போ நம்ம இதெல்லாம் வெட்டி வரும்போது கொட்டையை எடுத்துட்டோமாக்க ஒரு 1/4 கிலோ தான் இருக்கும். இப்போ இதை நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ மாங்காயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கடுகு வெந்தயத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் கரண்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது 5-5 கிராம் இருக்குங்க. இதை நம்ம வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு அளவாக கொஞ்சமாக செய்யறோம்னா இந்த அளவு நமக்கு கரெக்டாக இருக்குங்க. ஒரு மாதம் கூட நமக்கு வரும். நீங்கள் அதை நம்ம யூஸ் பண்ணுற பொறுத்து நமக்கு 2 மாதம் கூட வரும். நல்லா நம்ம டெய்லி நம்ம சாதத்துக்கு சைடிஷாக நமக்கு ஊறுகாய் இல்லாமல் சாப்பிட முடியாதுன்னு நினச்சிங்களாக்கும் தாராளமாக நமக்கு இந்த மாங்காய் அளவு நமக்கு தாராளமாக வரும். நிறைய வச்சு வேஸ்ட்டு பண்ணாமல் அளவாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். நமக்கு வீட்டில் ஒரு ஊறுகாய் இருக்குது, கடைக்கு போய் வாங்க வேண்டாம்ல, இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா. கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வருது. நல்லா வாசனை சட சடன்னு பொரியணும். ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வெது வெதுப்போட ஒன்று மிக்சி ஜாரில் பொடிச்சு எடுத்துக்கோங்க. இல்லை நம்ம உரலில் இப்போ பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் உரலில் தான் இடித்து எடுக்க போகிறேன். இப்போ இதில் கட் பண்ண மாங்காயை சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி தான் மாங்காயில் நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு ட்ரையாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நமக்கு அதே மாதிரி பூண்டுமே நமக்கு ஈரம் இருக்கக்கூடாதுங்க. அதையுமே நல்லா ஈரம் இருந்தால் தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ நம்ம வெந்தயம் கடுகு வறுத்து பொடிச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்திருக்கேன். பொடி பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 50 எண்ணெய் எடுத்திருக்கேன். இதை கலந்து விட்டுக்கோங்க. 50லேருந்து ஒரு 100 எண்ணெய் கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் கலந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். 100 எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நமக்கு மாங்காய்க்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எண்ணெய் சேர்த்து வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம மாங்காய் கெட்டு போகாமல் இருக்குங்க. இப்போ கரண்டியுமே நீங்கள் ஈரமில்லாத கரண்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம நல்லா கலந்து எடுத்தாச்சுங்க. நான் 150 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இப்போ எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு துணி போட்டு நீங்கள் கட்டி வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு பிளேட் போட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு இந்த கரண்டியை எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டோ ஒரு துணியோ நீங்கள் மூடி போட்டு நீங்கள் வச்சுக்கணுங்க. இனி நம்ம இதோ 3 நாள் முடிஞ்சிட்டு நமக்கு ஊறுகாய் பார்ப்போங்க. இதை நீங்கள் டெய்லி எடுத்து எடுத்து ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் இதே போல் ஒரு துணியோ இல்லை கட்டி வண்டு கட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஈரமில்லாத தட்டை போட்டு இதே மாதிரி மூடி போடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கிண்டி வச்சுருக்கோம். மறுநாள் நீங்கள் கிண்டி கொஞ்சம் கலந்து வைக்கும்போது ஈரம் இல்லாத கரண்டியாக போட்டு கிண்டி விடுங்க. தண்ணியோட கரண்டியை எடுத்து கிண்டிடாதீங்க, நமக்கு ஊறுகாய் கெட்டு போயிடும். அந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண ஊறுகாய் எவ்வளோ நாள் வரைக்கும்னாலும் நம்ம கைப்பக்குவம் அது ஒன்று தான். இப்போ இது இருக்கட்டும். நம்ம நேற்று மாங்காய் எல்லாம் நல்லா கலந்து வச்சோம் பார்த்தீங்களா. இப்போ ரெண்டாவது நாளுங்க. நல்லா இந்த மாதிரி ஈரம் இல்லாத கரண்டியை எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் இன்னும் கலந்து விட்டு வச்சுக்கிறலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அப்படியே ஊறி இருக்கு பார்த்தீங்களா. ஏன்னா அப்போ தான் அடியில் இருக்கிறது மேலே, மேலே உள்ளது அடியில் போகும் நமக்கு. இது இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாவது நாளுங்க. இப்போ கரண்டி நம்ம உள்ளே போட்டு வைக்கக்கூடாது. எப்பயும் போல் நமக்கு ஒரு வண்டு கட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா பிளேட்டு போட்டு ஈரமில்லாத பிளேட்டாக போட்டு நம்ம மூடின பிளேட்டே வச்சு மூடிக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு 3 நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, அருமையாக எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு நமக்கு ஊறுகாய் ரெடியாக ஆகி நிற்கிதுங்க. நம்ம கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கிண்டி கிண்டி விட்டு வந்து பார்த்தீங்களா, அதே மாதிரி தாங்க. நல்லா கலந்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நல்லா பொடி பூண்டாக இருந்தால் நான் இதில் சேர்த்துக்குங்க. அப்போ உங்களுக்கு நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பரும்பூண்டு போடாதீங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நீங்கள் எதனால பாட்டில் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது நல்லா ஈரம் இல்லாமல் வெயிலில் வச்சுட்டு கூட எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பின்ன கரண்டி எப்பயும் நீங்கள் ஊறுகாயில் போடும்போது ஈரம் இல்லாத கரண்டியாக போட்டு யூஸ் பண்ணுங்கள். நம்ம கைப்பக்குவத்தில் தாங்க எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பக்குவமாக நம்ம ஊறுகாய் வச்சு யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நாளுக்கு நல்லா தாக்கு பிடிக்கும் ஊறுகாய். இந்த மாதிரி நம்ம இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்டைலில் பார்த்துருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நான் பாட்டில் இதே போல் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி நான் போட்டு எடுத்துருக்கேன். பார்த்தீங்களா, ஊறுகாய் எவ்வளோ அழகாக பார்க்கவே அப்படியே எடுத்து சாப்பிடணும் இருக்குங்க. அப்படியே நல்லா மூடி போட்டு இந்த மாதிரி நம்ம பாட்டிலில் வச்சுக்கிட்டோமாக்க நான் சொன்ன மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ அந்த எண்ணெயும் ஊறுகாயில் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு கெட்டும் போகாதுங்க. இதை பாக்கி இருக்குது, நான் இன்னொரு பாட்டில் நான் போட்டு வச்சுக்கிற போகிறேன். பார்த்தீங்களா? இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.